எல்லோருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எங்கள் எல்லார் வீட்லேயுமே நீங்கள் வந்து பொங்கல் க்ளீனிங் எல்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட சில வீட்டில் முடிஞ்சிருக்கும் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது பொங்கலுக்கு. எங்கள் வீட்டில் நான் வந்து பொங்கலுக்குன்னு கொஞ்சம் புதுசாக கண்டெய்னர்ஸு அண்டு நான்ஸ்டிக் பேன்லாம் வாங்கினேன். இந்த நான்ஸ்டிக் பேன் வந்து காம்போ பேக்கு. ஒன்று வந்து தோசைக்கல்லும் அந்த பேனும், அந்த பேனுக்கு மட்டும் கிளாஸ் மூடி கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது. இந்த கலருக்காகவே நான் ஆர்டர் போட்டேன். ஃபோட்டோவில் நான் பார்த்தப்போ அது கொஞ்சம் நல்லா டார்க் ப்ளூவாக இருந்தது. நேரில் வந்து கொஞ்சம் லைட் ப்ளூவாக இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கு. யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாங்கின அன்றைக்கே க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணேன். இப்போ வரைக்கும் ஓகே, நல்லா தான் இருக்குது. ஆனால் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதே சமயம் இதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் இந்த பாத்திரத்தை. இதை வந்து அடுப்பில், இதில் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வைக்க முடியாது. நல்லா இருக்குது. ரெண்டும் சேர்த்து வந்து 1300 ரூபா வந்துச்சு. நான் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. என்னோடய பழைய இதெல்லாம் நான்ஸ்டிக்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. அதோடய கோட்டிங்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால புதுசாக ஆர்டர் போட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் அதே மாதிரி நான் ஒவ்வொரு பொங்கலுக்குமே பழைய கண்டெய்னர்ஸு, கிச்சனில் நம்ம மளிகை ஜாமான்லாம் போட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு ரொம்ப பழசாகிடுச்சுன்னா அதை யாருக்காவது கொடுத்துருவேன். அவங்க க்ளீன் பண்ணிட்டு, நானே க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருவேன் இல்லாதவங்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு. இல்லைன்னா அதையே கழுவிட்டு அதிலேயே தான் மறுபடியும் புதுசாக மளிகை ஜாமான்லாம் கொட்டி வைப்பேன். இந்த தடவை புது கண்டெய்னர்ஸ் வாங்கிட்டேன். ஏன்னா நான் என்னோடய கண்டெய்னர்ஸ்லாம் வாங்கி ஒரு 5-6 வருஷம் இருக்கும். அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக போடுவோன்ட்டு இது வந்து ஹாஃப் கேஜி கண்டெய்னர்ஸ் 6 பாக்ஸும், 1 kg containers ஒரு 6 பாக்ஸும் வாங்கினேன். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே ரேட்டு தான். ஒரு 20 ரூபாயோ 25 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு 1 கேஜிக்கும் இதுக்கும். 1 kg 6 box 300 ரூபா. அதேமாரி 1 kg half KG box 6 pieces வந்து அதுவும் வந்து 270 ரூபாயோ 268 ரூபாயோ சம்திங், அவ்வளோதான். அதனால் எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய பாக்ஸ் 1 kg box எல்லாத்துக்கும் தேவைப்படாது. ஹாஃப் கேஜி தேவைன்றதுனால ரெண்டுத்துலேயுமே 6 6 பீஸ் ஆர்டர் போட்டேன். நல்லாயிருக்கு. அதுவும் அந்த 1 kg box வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பாட்டிலோட ஷேப்பே வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாக்ஸ் வந்து உடையிற மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த மூடியும் நல்லா டைட்டாக நல்லா மூட முடியுது. ரொம்ப நல்லா இருக்குது. 1 kg வந்து எனக்கு இந்த ஹாஃப் கேஜி பாக்ஸை விட, கண்டெய்னர்ஸை விட 1 kg இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. விலையும் பரவாயில்லன்னு தோணுச்சு. கடையில் போய் நம்ம வாங்குறத விட ஆன்லைனில் வந்து சீப்பாக தான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இதில் எதுவும் டேமேஜஸ் இருந்துச்சுனாலும் நம்ம ரிட்டர்ன் பண்ணிவிட்டு புதுசு நம்ம ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். அதனால் எனக்கு இது வசதியாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன வாங்குனீங்க?